Please subscribe Sadhguru Sai Creations.
Dandruff, தலைமுடி வந்து ரொம்ப ட்ரை ஆகுது, ஸ்கேல்ப் ட்ரை ஆகுது, ட்ரை ஸ்கேல்ப், இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். சின்னதாக ஒரு டாட் மாதிரி இருந்தது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே தலை ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஹேர் கலரிங் பண்ணுறது, ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய கெமிக்கல்ஸ் தலையில் போடுறதுனால நார்ச்சத்து மற்றும் இரும்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். அயன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெர்பல்ஸை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ஷாம்பு ஏதாவது இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நல்லா வாஷ் பண்ணி குளிச்சுட்டு வந்தோம்னா தலைமுடி ரொம்ப ரொம்ப சில்கி அண்ட் சாஃப்டாக இருக்கும். கட் பண்ணி கட் பண்ணி விடுவோம், திரும்பவும் அது அதே மாதிரி தான் ஆகும். இந்த கண்டிஷன் எல்லாத்துக்குமே இந்த ட்ரைனஸ் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான ஆயில் யூஸ் பண்ணலாம், ஹேர் ஃபால் இல்லாமல் இருக்கிறதுக்கு பெஸ்ட்டாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷாம்புவை பற்றி நான் சொல்லியிருக்கேன். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தலைமுடி சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. இதில் முக்கியமாக இப்போ இந்த கோடை காலத்தில் பார்த்தோம்னா டேண்ட்ரஃப், தலைமுடி வந்து ரொம்ப ட்ரை ஆகுது, ஸ்கேல்ப் ட்ரை ஆகுது, ட்ரை ஸ்கேல்ப், இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். நம்ம பாடியில் ஹீட், உஷ்ணம் அதிகமாகும் போது தான் நம்ம ஹேர் வந்து ஹேர் ஃபாலிகல்ஸ்லேருந்து அப்படியே வெளியில் வரதை பார்க்க முடியுது. இந்த ஃபாலிகுலைட்டிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷனும் இருக்குது. ஃபாலிகுலைட்டிஸ் அப்படின்னா நம்ம ஹேர் ஃபாலிகல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஏதாவது இன்ஃப்ளமேஷனோ இல்லை இன்ஃபெக்ஷன், நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறத பார்க்குறோம். பூஞ்சை தொற்று, இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கும்பொழுது தான் ஹேர் வந்து அந்த ரூட்லேருந்து வெளியேறி வரதை நம்ம பார்க்க முடியுது. இதை தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஹேரில் ரவுண்ட் ரவுண்டாக வந்து ஹேர் ஃபால் சில இடத்துல மட்டும் இருக்கும். இது அலோபேஷியா ஏரேட்டா அப்படின்னு சொல்லுவோம். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வர்றதுனால புழுவெட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால் சில இடங்கள்ல மட்டும் ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு வந்து ஹேர் ஃபால் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடம் அப்படியே ஷைனிங்காக ஆன மாதிரி இருக்கும். இந்த கண்டிஷன் இருக்கும்போது திரும்ப அந்த இடத்துல முடியே வளராதான்ட்டு நிறைய பேர் நம்ம டவுட்டில் இருப்போம். அது இருக்கு டாட் மாதிரி சின்னதாக ஒரு டாட் மாதிரி இருந்தது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே தலை ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதற்கு அடுத்து இன்னொரு கண்டிஷன் பார்த்தோம்னா டேண்ட்ரஃப். டேண்ட்ரஃப் சொல்கிறது நம்ம ஸ்கேல்போட அவுட்டர் லேயர் ரொம்ப ட்ரை ஆகி இருக்கும்போது தான் சின்ன சின்னதாக ஃப்ளேக்ஸ் மாதிரியோ இல்லை பவுடர் மாதிரியோ ஃபார்ம் ஆகும். இதுவே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா சொரியாசிஸ் மாதிரியான ஸ்கின் disease மாதிரி உருவாக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த சொரியாசிஸில் என்ன ஆகும்னா நம்ம கழுத்தில், அதாவது காதுக்கு பின்புறம், நம்ம தலையோட பின்பகுதியில் இந்த இடத்துல எல்லாமே ரொம்ப ட்ரை ஆகி ஸ்கேல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அந்த இடத்துல தான் ஹேர் ஃபால் சிவியராக இருக்கும்.
அதே மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன்ஸ் நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஹேர் கலரிங் பண்ணுறது, ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய கெமிக்கல்ஸ் தலையில் போடுறதுனால ஹேர் ஃபால் நிச்சயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு கிரே ஹேர், நரைமுடி இருக்கிறத பார்க்க முடியுது. பொதுவாக இந்த தலைமுடி சார்ந்து நமக்கு வந்து அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுது, ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரை ஆகுது. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு ஹேரில் வந்து பார்த்தோம்னா உடஞ்சி உடஞ்சி இருக்கிறது, ஸ்பிளிட்டன்ஸ் இருக்கும், ஹே நுனியில் வந்து ரெண்டாக பிளந்த மாதிரி இருக்கிறது. நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விடுவோம், திரும்பவும் அது அதே மாதிரி தான் ஆகும். இந்த கண்டிஷன் எல்லாத்துக்குமே நமக்கு நியூட்ரிஷன் குறைபாடு இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். நியூட்ரிஷன் அப்படின்னு சொன்னோம்னா ஹேருக்கு பொறுத்த வரைக்கும் அயன் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதாவது இரும்பு சத்து ரொம்ப அவசியம். அதே மாதிரி காப்பர், ஜிங்க், மெக்னீசியம் இந்த ஊட்டச்சத்துக்களும் ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கேல்ப் ட்ரை ஆகாமல் இருக்கணும்னா எப்போவுமே நம்ம வந்து முன்னாடியெல்லாம் நம்ம டெய்லி தலையில் எண்ணெய் வைக்கிறது, வாரத்துக்கு ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இதை ஹேபிட்டாக வச்சுருந்தோம். இன்றைக்கி பல வருடங்கள் ஆனாலும் நம்ம ஹேருக்கு, தலைமுடிக்கு எண்ணெய் வைக்காததான் நிறைய பேர் நம்ம இருக்கோம். அது ஒரு வந்து மாடர்னாகவே ஆயிடுச்சு. ஆனால் எந்த அளவுக்கு நம்ம ஆயிலை அவாய்ட் பண்ணிக்கிட்டே வரோமோ தலை முடியும் சரி, தலையில் இருக்கக்கூடிய ஸ்கேல்ப்லேயும் சரி ஒரு ட்ரைனஸ், வறட்சி தன்மை அதிகமாக ஏற்படுதுன்னு சொல்லலாம். அப்போது இந்த ட்ரைனஸ் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான ஆயில் யூஸ் பண்ணலான்றதும் நம்ம தேர்ந்தெடுத்து யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இன்றைக்கி நிறைய கெமிக்கல்ஸ், அமோனியா இருக்கக்கூடிய ஹேர் டை யூஸ் பண்ணுறது, ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். இந்த மாதிரி சமயங்களையும் நம்ம நேச்சுரலாக ஹெர்பல் ஷாம்பு அப்படின்றதையும் நம்ம யூஸ் பண்ணணும். நேச்சுரலாக ஹெர்பல் ஹேர் டை இதையும் நம்ம நிறைய இன்றைக்கி ஹெர்பல் ஹேர் டை நிறைய அவைலபிளாக இருக்குது, அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட் இதை பேஸ் பண்ணி தான் ஹேரோட health இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போது உணவில் நிறைய நார்ச்சத்து மற்றும் இரும்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். அயன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் முன்னாடிலாம் சொல்லுவாங்க ஹேருக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து பால் நிறைய குடிங்க, வெந்தயம் சாப்பிடுங்க, நாட்டுக்கோழி முட்டையை எடுத்துக்கோங்க, கருப்பு எள் எடுங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போது இதோட முக்கியமாக வந்து பார்த்தோம்னா தேங்காய் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேங்காய் அதுலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்களாக இருக்கட்டும், தேங்காய் பால், இது எல்லாமே நம்ம நிறைய உணவில் சேர்த்துக்கணும். வாரம் ஒரு முறையாவது நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் ஆச்சும் தேங்காய் பால் நல்லா திக்காக தேங்காய் பால் எடுத்து அதை தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் கடுக்காய் பொடி இல்லைன்னா திரிஃபலா பொடி இருந்தால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலில் இந்த கடுக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி வந்ததுக்கப்புறம் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. ரூட்டில் எல்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தலையை அலசிட்டு வந்தோம்னா தலைமுடி ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி நேச்சுரலான ஷாம்பு நான் எப்படி ரெடி பண்ணலாம்? இப்போ கெமிக்கல்ஸ் இருக்கிற ஷாம்பு, ஷாம்புனாவே அது கெமிக்கல்ஸ் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடுச்சு.
இல்லை இப்போது இந்த கெமிக்கல்ஸ் இல்லாமல் ஹெர்பல்ஸை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ஷாம்பு ஏதாவது இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த ஹேர் ரொம்ப சில்கியாக ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு நம்ம நேச்சுரலாகவே ஷாம்புவை ரெடி பண்ணிக்கலாம். பொதுவாக தலைமுடி அலசணும், தலைக்கு குளிக்கணும்னாவே நம்ம ஷேக்காய் தூளை தான் பயன்படுத்துவோம். அந்த மாதிரி நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய நல்ல தரமான ஷேக்காயை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. இது கூட சோப் நட் அப்படின்னு சொல்லுவோம், பூந்தி கொட்டை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கொட்டைகளையும் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து நாட்டு பூந்தி கொட்டையாக இருந்தால் இன்னும் சிறந்தது. நல்லா சின்ன சின்னதாக இருக்கும், பெரு ரொம்ப பெருசாக இருக்கிறது வாங்க வேண்டாம், சின்ன சின்னதாக இருக்கும், இதை வாங்கிக்கோங்க. நல்லா இது ரெண்டுத்தையுமே வெயிலில் உலர்த்தணும். இது கூட என்னென்னா உலர்ந்த நெல்லிக்காய் வற்றல் அப்படின்றது கிடைக்கும், அதையும் கொஞ்சம் வாங்கிக்கணும். இதோட கடுக்காய், கடுக்காய் வந்து கடுக்காய் நெல்லிக்காய் இது ரெண்டுமே சம அளவு இருக்கிற மாதிரி வாங்கிக்கணும். இதோட கொஞ்சம் வெந்தயம் வெந்தயம் எடுத்து வச்சுக்கணும். வேறு ஏதாவது மூலிகை சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். அது வேற என்ன மூலிகை அப்படின்னு கேட்டிங்கன்னா வெட்டி வேர், சின்ன சின்னதாக வெட்டி வேரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட கார்போக அரிசி இதையும் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம எடுத்து என்ன பண்ண போகிறோம்னா நல்லா உலர்த்த போகிறோம். நம்ம மிஷினில் கொடுத்தோ இல்லை மிக்சிலேயோ ஒன்று ரெண்டாக எடுத்துக்கலாம், அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பூந்தி கொட்டை இருக்கு இல்லைங்களா, இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் உடச்சி அந்த உள்ளே இருக்கக்கூடிய கொட்டைகளை நீக்கிடணும். இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா திரி திரியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஃபைன் பவுடராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது கூட துளசி மற்றும் கருவேப்பிலை இந்த இரண்டு இலைகளையும் நம்ம சேர்த்துக்கணும். இதையும் உலர்த்தி பவுடர் பண்ணி இதோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஏர்டைட் ஜாரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எப்போல்லாம் நம்ம தலைக்கு குளிக்கிறோமோ அப்போ இது நமக்கு தேவைப்படும். ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் இந்த பொடியை போட்டு நைட்டே ஊற வச்சிடணும். நைட் இந்த தண்ணி அப்படியே விட்டுருங்க. காலையில் நம்ம நல்லா லோ ஃப்ளேமில் இதை நல்லா கொதிக்க வைக்கணும். எந்த அளவுக்கு இது நல்லா கொதித்து திக்காக வரும், ஷாம்பு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிடணும். இது நல்லா குளிர்ந்த பிறகு இதை ஃபில்டர் பண்ணிடணும். இதில் இருக்கக்கூடிய அந்த திப்பி எல்லாமே எடுத்து போட்டுட்டு இதை மட்டும் நம்ம தலைக்கு தேய்ச்சி குளித்தோம்னா அவ்வளோ சில்கியாக சாஃப்டாக நம்ம ஹேர் ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். இது குளிக்கிற அன்னைக்கு நம்ம எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமும் இதை சேர்த்துக்கலாம். இல்லை தலையில் நல்லா தேங்காய் பால் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா கற்றாழை ஜெல் இருக்கு இல்லைங்களா, கற்றாழையை நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த ஷாம்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி குளிச்சுட்டு வந்தோம்னா தலைமுடி ரொம்ப ரொம்ப சில்கி அண்ட் சாஃப்டாக இருக்கும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இந்த டேண்ட்ரஃப், சொரியாசிஸ் கண்டிஷன் இது எல்லாத்துக்குமே இந்த நேச்சுரல் ஷாம்பு ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட் ரெமடியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால கண்களில் ஒரு இரிட்டேஷன் வர்றது, ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. அர்டிகேரியா ரேஷஸ் வந்து சொல்லுவோம். அர்டிகேரியா அப்படின்னா பொதுவாக இந்த அர்டிகேரியா வந்து நம்ம சரௌண்டிங்ஸில் இருக்கக்கூடிய டஸ்ட், இந்த பொல்யூஷன் மற்றும் இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய ஷாம்பூஸ், சோப்ஸ் இது எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறதுனால வரக்கூடியது தான். அப்போது அதிலிருந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி பவுடர் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்பப்போ இந்த ஷாம்புவை நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். சின்ன வயசுலேருந்தே இது குழந்தைகள்லேருந்தே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நல்ல நமக்கு வந்து க்ரோத் நல்லா இருக்கும். அதே மாதிரி கிரே ஹேர், வெள்ளை முடி வராமலும் இதில் எடுத்துக்கலாம். வேணும்னா இதில் கொஞ்சம் துளசி கருவேப்பிலை இலைகளோட மருதாணி இலைகளும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாமே நம்ம ஆப்ஷன் தான். இதை பேஸ் பண்ணி இன்னும் இதில் சில மூலிகைகள் சேர்க்கணுன்னாலும் நீங்கள் சேர்த்து அதை வந்து ஷாம்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஹேர் ஃபால் இல்லாமல் இருக்கிறதுக்கு பெஸ்ட்டாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷாம்புவை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அடிக்கடி தலையில் எண்ணெய் அப்ளை பண்ணுறது ரொம்ப அவசியம். ஆயில் அப்படின்னு சொல்லும் போது நம்ம தேங்காய் எண்ணெயோட கொஞ்சமாக நம்ம மருதாணி இலைகளோ வெந்தயம், கற்றாழை இந்த மாதிரி பேசிக்காக இருக்கக்கூடிய சில மூலிகைகள் ஏதாவது சேர்த்து நம்ம எண்ணெய் ரெடி பண்ணி வச்சுட்டு அதை நல்லா தலையில் மசாஜ் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது தலையில் ஒரு வறட்சியோ இல்லை டேண்ட்ரஃப் மற்றும் முடி ரொம்ப ட்ரையாக இருக்கிறதும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ சாஃப்டாக சில்கியாக ஒரு ஹேர் வேணும்னா இந்த ரெமெடியை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.